அவரது உடலில் இடது பக்கத்தில் உணர்வு திறன் குறைவாக காணப்படும் நோய் நிலை உள்ளதாக சுட்டிக்காட்டப்பட்டு பசில் ராஜபக்ஷ விமான பயணத்தை மேற்கொள்வதற்கு கூடாதென நீதிமன்றத்தில் அறிக்கை சமர்ப்பிக்கப்பட்டுள்ளது. இந்நிலையில் பசில் ராஜபக்ஷ திட்டமிட்டே நீதிமன்ற நடவடிக்கைகளை புறக்கணிப்பதாக சந்தேகம் நிலவுவதாக சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. சட்டவிரோதமாக ஈட்டப்பட்ட 500 லட்சம் ரூபாவை கொண்டு மாத்தறை பிரவுன்ஸ் ஹில் பகுதியில் 1.5 ஏக்கர் காணியை கொள்வனவு செய்துள்ளதாக பசில் ராஜபக்ஷ உள்ளிட்ட பிரதிவாதிகள் 4 பேருக்கு எதிராக வழக்கு தொடரப்பட்டுள்ளது. நேற்றைய தினம் வழக்கு விசாரணை இடம்பெற்ற நிலையில் வழக்கின் முதலாவது மற்றும் இரண்டாவது பிரதிவாதிகள் நீதிமன்றத்தில் ஆஜராகியிருந்த நிலையில் மூன்றாம் நான்காம் சந்தேக நபர்களான பசில் ராஜபக்ஷ மற்றும் மனைவியின் சகோதரி அயோமா கலபதி ஆகியோர் நீதிமன்றத்தில் ஆஜராகியிருந்தனர். பசில் ராஜபக்ஷ சார்பில் ஆஜரான ஜனாதிபதி சட்டத்தரணி அனில் சில்வா தனது கட்சிக்காரர் தொடர்பில் வைத்திய அறிக்கையை நீதிமன்றத்தில் சமர்ப்பித்தார். வைத்திய அறிக்கையை ஆராய்ந்த பிரதி மன்றாடியார் நாயகம் லக்மினி கிரிகாகம நீதிமன்றத்தில் கருத்து வெளியிடுகையில் ஒரு வருடத்திற்கு கூடுதலான காலம் சந்தேக நபர் நீதிமன்றத்தில் ஆஜராகவில்லை என குறிப்பிட்டார். கடந்த வழக்கு விசாரணையின் போது சட்டத்தரணி சமர்ப்பித்த வைத்திய அறிக்கையில் தனது கட்சிக்காரர் நாற்காலியிலிருந்து விழுந்தமையினால் கழுத்து பகுதியில் பாதிப்பு ஏற்பட்டதாக சுட்டிக்காட்டினார். எனினும் எக்ஸ்ரே அறிக்கைகளில் எலும்பு பகுதியில் எவ்வித பாதிப்பும் உள்ளதாக வெளிப்படுத்தப்படவில்லை. சந்தேக நபருக்கு பிடிவிராந்து பிறப்பித்து நீதிமன்றத்தில் ஆஜராகுமாறு உத்தரவு பிறப்பிக்கப்பட்டது. எனினும் அவர் நீதிமன்றத்தில் ஆஜராகாது மற்றுமொரு வைத்திய அறிக்கையை அவரது சட்டத்தரணி முன்வைத்துள்ளதாக பிரதி மன்றாடியார் நாயகம் சுட்டிக்காட்டினார். நீதிமன்றத்தில் முன்வைக்கப்பட்டுள்ள 2 வைத்திய அறிக்கைகளிலும் முரண்பாடுகள் உள்ளதாகவும் அவர் சுட்டிக்காட்டினார். வைத்திய அறிக்கையை ஏற்றுக்கொள்ள முடியாதெனவும் அவர் குறிப்பிட்டார். இந்நிலையில் மாத்தறை பிரதான நீதவான் சத்துர திசாநாயக்க உரிய தெளிவான வைத்திய அறிக்கையை முன்வைக்குமாறு சட்டத்தரணியிடம் குறிப்பிட்டார். அவ்வாறு இல்லாவிட்டால் சந்தேக நபர் நீதிமன்றத்தில் வைத்துள்ள பிணை தொகை அரசுடைமையாக்கப்படும் எனவும் நீதவான் உத்தரவிட்டுள்ளார். வழக்கு அடுத்த வருடம் மே மாதம் 22ஆம் தேதி மீள விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்படவுள்ளது.